நம்ம வந்து சமைத்த உணவுகளை சாப்பிட்றோம்ல, இது வந்து செத்துப்போன உணவு. சமைத்த உணவு என்பது செத்துப்போன உணவு. உயிருள்ள உணவுகளை, பச்சை காய்கறிகளை வந்து அதில் வந்து உயிர் இருக்குது. அப்படி உயிருள்ள உணவுகளை சாப்பிடும்போது நமக்கு இந்த குளிர்லாம் இருக்குல்ல, இது வந்து நமக்கு வலியை தராது. இன்றைக்கி வந்து நாம் ஏன் சட்டை போடுறோம், ஆடைகள் அணிகிறோம், கம்பளி போர்வையால் போத்திக்கிறோம், கோட்டு போடுறோம், குளிரிலிருந்து தாங்குவதற்காக என்று காரணத்தை சொல்லி நம்ம இவ்வளோ வேலை, இது எதுக்காக அப்படின்னா சமைத்த உணவுகளை சாப்பிட்டனால்தான் இந்த குளிர் நமக்கு வலியை தருகிறது. குளிராக இல்லாமல் அது நமக்கு வலியை தருகிறது. எல்லாமே நமக்கு வலியை தருது. உழைப்பு கூட வலியை தருது. அதனால தான் ஒரு சோம்பேறித்தனம் ஏற்படுது. உழைக்க முடியல. இந்த சமைச்ச உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு நம்மளால் உழைக்க முடியல. உழைப்பு வலியை தருகிறது. எல்லாமே வாழ்க்கையே ஒரு வலியை தருகிறது. உயிர் வாழ்வதே ஒரு வலியாக இருக்கிறது. அதுவே நீங்கள் வந்து பச்சை காய்கறிகளை, உயிருள்ள உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா இந்த குளிர் உங்களுக்கு வலியை தராது. ஆனால் அது குளிர். இன்றைக்கி குளிரை தாங்க முடியலை பாருங்கள், தாங்க முடியாத ஒரு வலியை தருகிறது. அதுவே இந்த சமைத்த உணவுகள், அதாவது செத்துப்போன உணவுகள், சாகடிக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து குளிர் தாங்க முடியாத ஒரு வலியை தருகிறது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், கோட்டு சூட்டு கம்பளி போர்வை இது மாதிரி நம்ம உடுத்திக்கிறோம். தாங்கவே முடியல அந்த அளவுக்கு. இதை கண்டுபிடிக்கிற அளவுக்கு, இதை எந்த அளவுக்கு தாங்க முடியாத வலி அப்படின்னா, இந்த கம்பளி போர்வை இதையெல்லாம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு தாங்கவே முடியல, வலிக்குது. ஐயோ குளிர் தாங்க முடியலையே அப்படின்ட்டு வலிக்குது அந்த அளவுக்கு. அதுவே சரி தாங்க முடிகிற ஒரு அப்போ நமக்கு வந்து குளிர்னாலே மனுஷங்களால் தாங்க முடியாதா அப்படின்னா தாங்க முடியும். அதுக்கு நாம் உயிருள்ள உணவுகளை சாப்பிட வேண்டும். பச்சை காய்கறிகளை சாப்பிட வேண்டும். உப்பெல்லாம் சேர்க்காம, உப்பை கூட தொட்டுட்டு மாங்காய் சாப்பிடக்கூடாது. உப்பு இல்லாமல் பச்சை காய்கறிகளை சாப்பிடணும். கீரைகளை பச்சையாக சாப்பிடணும். சாப்பிட்டிங்கன்னா இந்த குளிரை உங்களால் தாங்க முடியும், உழைப்பை தாங்க முடியும். உழைப்பு கூட நமக்கு ஒரு வலியை தருது, சோம்பேறியாக இருக்கணும்னு தோணுது. அதனால தான் நாம் பிறரை அடிமைப்படுத்துகிறோம். ஏன் பிறரை அடிமைப்படுத்துகிறோம் அப்படின்னா, சோம்பேறியாக இருக்கணும்னு தோணுது, சோம்பேறியாக இருந்தே வாழ்ந்துடணும் அப்படின்னு தோணுது. அதனால தான் பிறரை அடிமைப்படுத்தி, பிறரை வேலை வாங்கி, நாம் சும்மா இருந்து மற்றவங்களை ஏமாற்றி அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு காரணம் என்னது? தாங்க முடியாத வலியை இந்த உழைப்பு தருகிறது. காரணம், நாம் செத்துப்போன சமைத்த உணவுகளை சாப்பிடுகிறோம். அதனால் பச்சை காய்கறிகளை, உயிருள்ள அந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். சாப்பிட்டா நமக்கு இந்த குளிர்லாம் வந்து ரொம்ப இதமாக மாறும். எப்படி ஒரு மாடு ஆடெல்லாம் கடும் குளிரில் எந்தவித ஆடையும் அணியாமல் அந்த பார்வையில் ஒரு நடுக்கமே இல்லை பாருங்கள். ஆடு மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா குளிரில் தான் இருக்குது. நாம் வீட்டுக்குள்ளே கம்பளி போர்வை போத்திகிட்டு இருக்கோம். ஒரு மார்கழி பனியாக இருக்கட்டும், இதை விட கடும் குளிரில் கூட, கடும் பனியில் கூட வெளிநாட்டில் அந்த மாடுகள் கலங்காமல் நிற்கிது பாருங்கள். அதுக்கு மூக்கடைப்பு எதுவும் வர்றதில்ல, எந்த பிரச்சனையுமே வர்றதில்ல. காரணம், அவைகள் உயிருள்ள உணவுகளை பெரும்பாலும் சாப்பிடுகிறது. ஆனால் நாம் சாப்பிட்ற மாதிரி சமைச்ச உணவுகளையும் அதுக்கு போடுறோம். என்னென்னா, இப்போ யானைக்கு சமைச்ச சோத்தை கொடுக்குறோம். அதுபோல் வந்து மாட்டுக்கு கழனி தண்ணி, அது சமைக்கப்பட்ட உணவு தானே கொடுக்குறோம். ஆனால் அதே நேரத்தில் அது சமைக்காத உணவுகளையும் நிறைய சாப்பிடுது. புல்லுலாம் நிறைய சாப்பிடுது மாடு. அது ஆடும் சரி, புல் பச்சை உணவுகள், உயிருள்ள உணவுகளை நிறைய சாப்பிடுது. அதனால தான் அவைகளால் குளிரை தாங்க முடிகிறது. தாங்க முடியும் போது அது வலியாக நமக்கு தெரிவதில்லை. தாங்க முடியாத போது தான் அது வலியாக தெரிகிறது. தாங்க முடியாத வலியாக அது இந்த குளிர் என்பது நமக்கு தெரிகிறது. அதனால் பிற உயிரினங்கள் எவ்வளோ அசால்ட்டாக உட்காந்துருக்கு பாருங்கள். எவ்வளோ மழையாக இருந்தாலும் குளிராக இருந்தாலும் குளிர் தான். அதுக்காக வந்து அது வந்து தாங்கவே முடியாத அளவுக்குலாம் இல்லை. ஒரு மாடாக இருந்தாலும் சரி, ஒரு ஆடாக இருந்தாலும் சரி, ஒரு நாயாக இருந்தாலும் சரி, அது நாய் வந்து மனுஷங்களோட சமைச்ச உணவுகளை சாப்பிடுது. அதனால் நாய் வந்து அவைகளால் குளிரை தாங்க முடியாத பிரச்சனையை அதுவும் அனுபவிக்குது. அது ஒன்றும் பச்சையாக எங்கேயும் போய் வேட்டையாடி சாப்பிடல. மனிதர்களைப் போல் என்ன பண்ணுது, சமைத்த உணவுகளையே அது சாப்பிடுது. சாகடிக்கப்பட்ட உணவு, செத்துப்போன உணவுகளையே அது சாப்பிடுகிறது. பச்சை மாமிசத்தை அது சாப்பிடவில்லை. அப்படி இருக்கும்போது அதுக்கும் அந்த குளிரை தாங்க முடியல. அதனால தான் நம்மளை போல் அது பார்த்தா நமக்கு பரிதாபம் வருது. நம்மளை போலவே அதற்கும் நாம் என்னெல்லாம் பண்ணுறோமோ, வீட்டுக்குள்ளே கூட இடம் கொடுக்குறோம், அதுக்கு போத்திக்கிறது கூட போர்வை கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஏற்பாடெல்லாம் நாம் ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, அது சமைத்த உணவுகளை சாப்பிடுகிறது. அதனால் அதோட வலி நமக்கு தெரியும். அப்போ நம்ம குளிர்னாலே நம்மளால் தாங்கிக்க முடியாது நம்ம நினைக்கிறோம். உண்மையிலே அப்படி கிடையாது. பச்சை காய்கறிகள், அதாவது உயிருள்ள உணவுகள், ஒரு கோவக்காய் உயிரோடு இருக்குது. அது எப்போ அழுக ஆரம்பிக்குதோ அப்போ தான் சாக ஆரம்பிக்குது, எப்போ கெட்டு போக ஆரம்பிக்குதோ. ஆனால் வந்து நீங்கள் சமைக்கும்போது அந்த உணவு செத்து விட்டது, வேக வைக்கப்பட்ட உணவு என்பது செத்து விட்டது என்று தான் அதன் பொருள். ஒரு பச்சை காய்கறிகளை ஒரு கோவக்காய் வச்சுருக்கீங்க அப்படின்னா அது அழுகிறதுக்கு கண்டிப்பாக 5 நாள் ஆகும். அதுவே அதே கோவக்காயை நீங்கள் வந்து சமைச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, வேக வச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, ஒரு 6 மணி நேரத்தில் அது கெட்டு போக ஆரம்பிச்சிடும். அதுவே பச்சையாக இருக்கும்போது அந்த காய்கறி ஒரு வாரத்துக்கு தாங்கும். ஒரு வாரத்துக்கு எதுவுமே ஆகாது. அது பழுத்துரும். ஒரு வாரம் என்ன, 7 நாள் 8 நாள் கூட அந்த கோவக்காய் இருக்கும். கோவக்காய் என்ன பண்ணும், நம்ம வேணால் கோவக்காய் பறிக்கிறோம் அப்படின்னா அது வந்து ஒரு வாரம் 7 நாள் கிட்ட என்ன பழுக்க ஆரம்பிக்கும், பழமாக மாற ஆரம்பிக்கும். காய் என்பது பழமாக மாற ஆரம்பிக்கும். அப்படின்னு தவிர கெட்டு போகிறது அதுக்கப்புறம் தான். பழம் அதுக்கப்புறம் அழுக ஆரம்பிக்கும். இப்படி 7-8 நாள் ஆகும். அதே கோவக்காயை நீங்கள் சமைச்சிட்டிங்கன்னா 6 மணி நேரத்தில் அது நாற்றம் எடுக்க ஆரம்பிச்சிடும், கெட்டு போக சூடு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது வந்து கெட்டு போகாது. அதில் உள்ள பாக்டீரியாக்கள் வந்து எதுவும் அதை எதுவும் பண்ணாது. பாக்டீரியாக்கள் அதை எதுவும் பண்ணாது. சூடு பண்ணும்போது அந்த பாக்டீரியாக்களை நம்ம சாகடிக்கிறோம். அதை அந்த உணவை அழுக வைக்கிற, கெட்டு போக வைக்கிற பாக்டீரியாக்களை சூடு பண்ணி நம்ம சாகடிக்கிறோம். அதனால் உயிருள்ள உணவுகளை சாப்பிடும்போது நாம் இந்த குளிரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அது தாங்க முடியாத வலியை தர மூக்கடைப்பு இதெல்லாம் ஏன் வருது? ஒரு குளிர்னு வரும்போது, மழைன்னு வரும்போது, மழைக்காலங்களில் மூக்கடைப்பு வருவதற்கு இந்த சமைத்த உணவுகள், செத்துப்போன உணவுகள் தான் காரணம். அதிலும் பார்த்தீங்கன்னா, இந்த அரிசி, கோதுமைலாம் இருக்குது பாருங்கள், கேழ்வரகு, இதுதான் இந்த மூக்கடைப்பு, சுவாச கோளாறு, இது தாங்க முடியாத வலியை மனிதர்களுக்கு தருகிறது. குளிரை தாங்க முடியாத வலியை தருவதில் சமைத்த உணவுகளிலே பார்த்தீங்கன்னா, நீங்கள் காய்கறிகளை சமைச்சிங்கன்னா கூட உங்களுக்கு மூக்கடைப்புலாம் வராது. அந்த அரிசி உணவுகளை சமைத்து சாப்பிட்றீங்க பாருங்கள், அப்போ வந்து உங்களால் குளிரை தாங்கவே முடியாது. குளிரை தாங்க முடியாது, மூக்கடைப்புலாம் வரும். அந்த அளவுக்கு அது மூச்சு விட முடியாத அளவுக்கு அது பிரச்சனை ஏற்படுத்துது. மூச்சு விட முடியாத அளவுக்கு, சுவாசிக்க முடியாத அளவுக்கு ஒரு பிரச்சனை, சாகடிச்சிரும் போலுங்க. சாகடிக்கக்கூடிய உணவு தான். உழைக்க முடியாத அளவுக்கு நீங்கள் வந்து அரிசி உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா, கோதுமையை சாப்பிட்டீங்கன்னா உழைக்க முடியாத அளவுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும், சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தும். நீங்கள் காய்கறிகளை கூட உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்டா கூட சோம்பேறித்தனம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் சோம்பேறித்தனத்தை அதிகமாக தருகிற சமைத்த உணவுகள் எது அப்படின்னா, இந்த அரிசி கோதுமை உணவுகள் தான். அரிசி, கோதுமை, மைதா உணவுகள், மாமிச உணவுகள், முட்டை உணவுகள், மீன் உணவுகள், இதையெல்லாம் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா உழைப்பதற்கே சோம்பேறித்தனம் ஏற்படும். உழைப்பே உங்களால் தாங்க முடியாது. உழைப்பினால் ஏற்படக்கூடிய வலியை தாங்க முடியாது. அதனால தான் சோம்பேறித்தனம் ஏற்படுது. அதனால் ஒட்டுமொத்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் என்ன காரணம், என்ன தீர்வு அப்படின்னா, பச்சை காய்கறிகள், உயிருள்ள அந்த பச்சை காய்கறிகள், அதை சாப்பிட வேண்டும். அது சாப்பிடும்போது மனித வாழ்க்கை தாங்க முடிகிற ஒரு ஒன்றாக மாறும். உறவுகளை கூட இன்றைக்கி தாங்க முடியல. நம்ம ஏன் உறவுகள் வேண்டான்னு சொல்கிறோம்? உறவுகள் வந்து நம்ம பழகும்போது கோபம் வரும், சண்டை வரும், பாசம் வரும், ஏக்கம் வரும், தியாகம் வரும், பொறாமை வரும், விட்டு கொடுக்கறது, இப்படி உறவுகள், உணர்ச்சிகள் ஒவ்வொன்றும் வலி. ஆனால் அந்த வலியை கூட நம்மளால் தாங்க முடியல. அதனால தான் உறவுகள்கிட்டே பழகிறதில்ல, தனிமையை விரும்புகிறோம், மொபைல் ஃபோன் பார்த்துட்ருக்கோம், புத்தகத்தை படிக்கிறோம். இந்த மனிதர்களிடம் பழகுனா அது வலியாக, உணர்வுகள், அந்த உணர்வுகள் இருக்குல்ல, உறவுகள் என்பது ஒரு வலியாக மாறும், தாங்க முடியாத வலியாக மாறிவிடும். பழி உணர்ச்சி, பெரும் சண்டை அப்படின்னா என்ன அர்த்தம்? பயங்கரமான கோபம், ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம், இதெல்லாம் தாங்க முடியாத வலியை தருகிறது. காரணம் சமைத்த உணவு. சமைத்த உணவை சாப்பிட்டு அதன் அடிப்படையில் நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம். அது என்ன பண்ணுதுன்னா அப்படின்னா, மனித உறவுகளோட பழம் எதையுமே தாங்க முடியல. குளிரை தாங்க முடியல, உறவுகளை தாங்கிக்க முடியல, உறவுகள்னால் ஏற்படக்கூடிய அந்த உணர்ச்சிகளை அதை தாங்கிக்க முடியல, தாங்க முடியாத ஒரு வலியை தருகிறது. இந்த சமைத்த உணவுகள் தான் எல்லாத்துக்கும் காரணமாக இருக்குது. சமைத்த உணவுகள்லேயே இந்த அரிசி கோதுமை இருக்குது பாருங்கள், அது மிக மோசம். அதுதான் வந்து நம்மளால் தாங்கிக்கவே முடியாத ஒரு வலியை தருகிறது. அதனால் வந்து நம்ம வந்து உயிருள்ள பச்சை காய்கறிகளை சாப்பிட்டால்தான் அது மனித இனத்துக்கு உயிர் கொடுப்பது போல. தாங்க முடியாத பிரச்சனைகளில் அவதிப்படும் மனித இனத்தை பாதுகாக்க வேண்டுமென்றால் உயிருள்ள பச்சை காய்கறிகளை சாப்பிட வேண்டும். அது ஒரு எதிர்ப்பு சக்தி மாதிரி, ஒரு தடுப்பூசி மாதிரி செயல்படுகிறது. அந்த பச்சை காய்கறிகள் வந்து ஒரு தடுப்பூசி மாதிரி.
வாழ்க்கைய நம்ம இன்னைக்கு நினைக்கிற பெரிய பிரச்சனையெல்லாம் ஒரு அதெல்லாம் வந்து அந்த அந்த அத அத பத்தின ஒரு கவலையே இல்லாத அளவுக்கு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அத பத்தின சிந்தனை இல்ல. அதில ஒரு ஈடுபாடே இருக்காது. ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குப்பா. அதில உனக்கு ஆர்வமே இல்லன்னா, அது உனக்கு ஒரு பிரச்சனையே இல்ல தானே! அப்படிதான் இந்த பச்சை காய்கறிகள் நமக்கு ஒரு மனப்பான்மையை ஏற்படுத்துகிறது. அ இங்க இருக்கிற ஒரு பண பிரச்சனையா இருக்கட்டும், அவன் என்ன பணத்தை ஏமாத்திட்டான். நீ பச்சை காய்கறிகள சாப்பிட்டா உனக்கு பணத்தின் மீது ஆர்வமே வராது. அப்புறம் அவன் எவனா ஏமாத்துனா என்ன? நீ உன்கிட்ட இருக்கிற பணத்த தான் எவனா ஏமாத்திட்டான் அப்படின்னா, நீ பச்சை காய்கறிகள சாப்பிடும்போது, உனக்கு பணத்தின் மீதான ஆர்வமே வராது. பணத்த சம்பாதிக்கணுங்கிற ஆசை கூட வராது. ஆசையே வராது. அப்போ என்ன ஆகும்? அப்போ பணமே இல்லாத ஒரு வாழ்க்கை முறைக்கு நம்ம போயிடுவோம். இதுதான் வந்து ஒரு பணத்திற்கான தீர்வு. என்ன அவங்க ஏமாத்திட்டாங்க, கடன் வாங்கிட்டு இவங்க தரல, அப்படின்னு நம்ம வந்து ஒருத்தர் அது எனக்கு மிகப்பெரிய கவலையா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. அது கூட இந்த சமைத்த உணவுகள்னால ஏற்படுற பிரச்சனை தான் அது. சமைத்த உணவுகளை சாப்பிடும்போது தான், உப்பு போட்டு சமைச்சு இப்படி சாப்பிடும்போது தான் நமக்கு பணம்ங்கிற நடைமுறையே உருவாகுது. பேராசைகள் தூண்டப்படுகிறது. அப்பதான் பணம் தேவைப்படுகிறது. அதுவே பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா பேராசை என்பது வராது. வெறும் ஆசையாக தான் இருக்கும். ஆசை வலிமையானது. பேராசை என்பது தாங்கிக் கொள்ள முடியாத ஆசை அது. மனிதர்களால் தாங்கிக் கொள்ள முடியாத ஆசை. பேராசை. அதுதான் பணத்தை கண்டுபிடிக்க உதவுகிறது. பணம் சார்ந்து நிறைய பிரச்சனை இருக்குது. கொலை கூட பண்ணுறாங்க. வாங்கின கடனை திருப்பி கொடுக்கலன்னு கொலையே பண்ணுறாங்க. அப்படி இருக்கும். கடன் வாங்கலன்னு சொல்லி பெரிய ஜென்ம விரோதமாலாம் மாறுதில்ல. இப்போ வந்து பணத்துக்காக எவ்வளோ போட்டி போடுறாங்க, எவ்வளோ வந்து காலை பிடிச்சி இழுத்து விடுறாங்க. அப்போ பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னா, பணத்தின் மீது உங்களுக்கு ஆசையே வராது, ஈடுபாடே வராது, பணத்தை சம்பாதிக்கணுங்கிற எண்ணமே வராது. அப்புறம் அவன் ஏமாத்தினா என்ன, ஏமாத்தலைன்னா என்ன? உதாரணத்துக்கு வந்து நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ வந்து உங்களை ஒரு 2 லட்ச ரூபா ஒருத்தர் ஏமாத்திட்டார். நீங்கள் சமைச்ச உணவை சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. சமைச்ச உணவு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒருத்தர் உங்களை 2 லட்ச ரூபா ஏமாத்திட்டார், 1 லட்ச ரூபா கூட ஏமாத்திட்டாருன்னு வைங்க. அவர் மேலே உங்களுக்கு பயங்கர கோபம். ஆனால் நீங்கள் அப்போ சமைச்ச உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. உப்பு போட்டு இட்லி, பூரி, பொங்கல், தோசைன்னு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு பயங்கர கோபம் வரும். கோபம் வருதுன்னு வச்சுக்கோங்க. 2 லட்ச ரூபா ஏமாற்றிட்டான், நீங்களே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. 10,000 ரூபா தான் உங்களுக்கு சம்பளம். அப்படி இருக்கும்போது ஒருத்தர் 2 லட்ச ரூபா நீங்கள் சேமித்த பணத்தை கொடுக்குறீங்க, அவர் ஏமாற்றிட்டாரு. அவர் மேலே பயங்கர கோபம், பழி உணர்ச்சி, கொலை கூட பண்ணணும்னு தோணுது. அவன் தராமல் உங்களை பார்த்து சிரிக்கிறாரு. உங்கள்கிட்ட 2 லட்ச ரூபா வாங்கிட்டு உங்கள்கிட்ட தரல, ஆனால் உங்களெல்லாம் பார்க்கும்போது சிரிக்கிறார். உங்களை பார்க்கும்போது அப்போ உங்களுக்கு எவ்வளோ கோபம் வரும். அப்படி வரும்போது அப்போ அதுலேருந்து நீங்கள் எப்படி மீளணும் அப்படின்னா, பச்சை காய்கறிகளை சாப்பிட்ருங்க. மூணு நேரம் உணவாக பச்சை காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகளையும் கிழங்குகளையும் பச்சையாக சாப்பிடுங்க. உப்பு சேர்க்காம சமைக்காமல் சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே உங்களுக்கு அந்த கோபங்கிற போயிடும். அந்த அந்த அவன் ஏமாற்றிட்டாங்கிறது வந்து உங்களை ஒன்றுமே பண்ணாது.
அந்த அளவுக்கு ஒரு சமைத்த உணவுகள் என்பது ஏற்படுத்துகிற சிந்தனை தான் பணமே ஒழி. அப்படி இருக்கும்போது சமைச்ச உணவுகள சாப்பிடலன்னா, பணம் பத்தின எல்லா பிரச்சனையும் போயிடும். குற்றங்கள்லாம் ஏன் ஈடுபடும்? இந்த பணம் வந்ததுக்கு பிறகு தான் குற்றங்கள் செய்யணும். திருடுறது, கொள்ளையடிக்கிறது, கொலை பண்றது பணத்துக்காக. எல்லாம் எதனால? இந்த பணத்துக்காக தான். அப்போ இந்த சிறையில குற்றங்களால் குற்றம் செய்துவிட்டு சிறை தண்டனை அனுபவிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு குடுக்குற உணவே நம்ம எத குடுக்கணும் அப்படின்னா, பச்சை காய்கறிகள குடுக்கணும். உயிருள்ள அந்த உணவுகளை குடுக்கணும். அப்பதான் அவங்களுக்கு இந்த குற்றம் செய்கிற அந்த ஆர்வமே வராது. தண்டனை வாங்குனா கூட, ஒரு ஆயுள் தண்டனை பெற்றா கூட, மீண்டும் வெளியே வந்து குற்றம் செய்கிறார்கள். அப்போ என்ன காரணம்? அவங்கள வந்து திருத்த முடியல. காரணம் அவர்கள் சமைத்த உணவு. குற்றம் செய்ததற்கு சமைத்த உணவுகள் தான் காரணம். அப்போ அவங்க குற்றம் செய்யாம இருக்கணும் அப்படின்னா, குற்ற உணர்விலிருந்து மீண்டு வரணும்னா, அவங்க பச்சை காய்கறிகளை சாப்பிட வேண்டும். பச்சை காய்கறிகளை அதுதான் மனித இனத்தை குற்றங்களிலிருந்து விடுபடுத்தும். நோய்களிலிருந்து விடுபட்டுரும். நோய்களுக்கே அந்த காரணம் என்னது? சமைச்ச உணவுகள் தான். பச்சை காய்கறிகளை இந்த உயிருள்ள உணவுகளை சாப்பிட்டா நோயிலிருந்து விடுபடும். குற்றங்கள் செய்ய வேண்டும் என்கிற அந்த ஆசை, பேராசை, பிறர் அடிமைப்படுத்தணும், போரிடணும், ஒரு நாட்டையே வந்து அடிமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நாட்டு மக்களே கொலை செய்றாங்க. வெறும் அந்த அடிமைப்படுத்துறது ஒரு பெருமைக்காக அல்லது அங்குள்ள வளங்களை சுரண்ட வேண்டும் என்பதற்காக மக்களை கொலை பண்றாங்க. அப்போ இது எல்லாத்துக்கும் முடிவு எது எங்கே இருக்குன்னா, உணவுல தான் இருக்குது. தீர்வு என்பது உணவில் தான் இருக்கிறது. பச்சை காய்கறிகளில் தான் இருக்கிறது. இன்னைக்கு உழைச்சா உடம்பெல்லாம் வலிக்குதுல்ல, பயங்கரமா வலிக்குது. அதனாலே உழைக்க மாட்டேன்றாங்க. அதுக்கெல்லாம் இந்த சமைச்ச உணவு தான் காரணம். சாகடிக்கப்பட்ட உணவுகள் தான் காரணம். பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா நம்மளால முரட்டுத்தனமா உழைக்க முடியாது. எளிமையா உழைப்போம். எளிமையா உழைத்தாலும் அந்த உழைப்பினால் ஏற்படுகிற வலியை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியும். அதெல்லாம் பெரிய வலியெல்லாம் தெரியாது. ஆனா இன்னைக்கு சமைச்ச உணவு சாப்பிடும்போது உழைச்சாக்கா, நடந்தாக்கா, ஓடுனாக்கா ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுக்க வேண்டியிருக்கு. 3 நாள் உழைச்சா 2 நாள் ரெஸ்ட் எடுக்க வேண்டியிருக்கு. தாங்கிக்க முடியல.